Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணியிடையே இயக்கப்படும் வாராந்திர ரயில் அடுத்த 3 மாதங்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. எதற்காக இந்த திடீர் வழிமாற்றம், அதுவும் 3 மாதங்களுக்கா? இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயிலை இயக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே KSR Bengaluru Chennai central இடையே சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு திருவனந்தபுரம் இடையான சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்மேற்கு ரயில்வே மண்டலத்திற்கு உட்பட்டுள்ள கேஸ்டில் ராக் குலேம் ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள மலைப்பகுதியில் பராமரிப்பு பணிகள் 90 நாட்களுக்கு நடைபெற உள்ளது. ஜனவரி 17 துவங்கி ஏப்ரல் 16 வரை இந்த பணிகள் சுமார் 3 மாத காலத்திற்கு நடைபெற உள்ளது. இதன் காரணமாக கோவா செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் பகுதியாக ஹூப்ளியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக ஷாலிமார் செல்லக்கூடிய அமராவதி, திருப்பதி, செகந்திராபாத், ஹைதராபாத் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் ஹூப்ளியுடன் அடுத்த 3 மாதங்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில தான் இதே வழித்தடத்தின் வழியாக செல்லக்கூடிய வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி ரயில் மாற்றுப்பாதை வழியாக கொங்கன் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. Train number 17315 17316 Vasco da Gama Velankanni, Velankanni Vasco da Gama weekly express. வாஸ்கோடகாமாவிலிருந்து ஜனவரி 20 முதல் ஏப்ரல் 14 வரை ஒவ்வொரு திங்கட்கிழமைகளும் புறப்படக்கூடிய ரயில் மட்கான் முதல் ஈரோடு வரை மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. வழக்கமாக இந்த ரயில் மட்கானிலிருந்து குலேம், கேஸ்டில் ராக், லோண்டா, ஹூப்ளி, அர்சிகேரி, தும்கூர், பெங்களூர், பங்காருபேட், சேலம் வழியாக ஈரோடு வந்து தான் வேளாங்கண்ணிக்கு செல்லும். தற்போது அடுத்த 3 மாதங்களுக்கு வேறொரு வழித்தடத்தில் இயங்க இருக்கின்றது. மாற்றுப்பாதையாக மட்கானிலிருந்து கார்வார், முருதேஸ்வர், மங்களூர், கண்ணூர், ஷோரனூர், பாலக்காடு, திருப்பூர், ஈரோடு இந்த வழித்தடத்தின் வழியாக இந்த ரயில் வேளாங்கண்ணிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. 13 வாரங்களுக்கு இந்த மாற்றம் நடைமுறையில் இருக்க உள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இந்த ரயில் சான்வோடா முதல் சேலம் வரை உள்ள அனைத்து நிலையங்களும் ஸ்கிப் செய்ய உள்ளது. குறிப்பாக லோண்டா, ஹூப்ளி, அர்சகேரி, தும்கூர், பெங்களூர், பங்காருபேட், சேலம் உள்ளிட்ட பல்வேறு நிலையங்களை இந்த ரயில் ஸ்கிப் செய்கின்றது. மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஜனவரி 21 முதல் ஏப்ரல் 15 வரை செவ்வாய்க்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் ஈரோடு மட்கான் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களையும் ஈரோடிலிருந்து பாலக்காடு, ஷோரனூர், கண்ணூர், மங்களூரு, முருதேஸ்வர், கார்வார் வழியாக இந்த ரயில் மட்கான் சென்று அதன் பிறகு வாஸ்கோடகாமாவுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மேக்சிமம் இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கோவா டு வேளாங்கண்ணி டைரக்ட் டிக்கெட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால இந்த ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க, எந்த ஒரு கேன்சலேஷன் பண்ணாம. எனவே இந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகள் அடுத்த 3 மாதங்களுக்கு, அதாவது 13 வாரங்களுக்கு இந்த ரயில் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. சேலம் துவங்கி சான்வோடாம் வரை உள்ள அனைத்து நிலையங்களையும் இந்த ரயில் ஸ்கிப் செய்கின்றது. பயணிகளை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக திருவனந்தபுரத்திலிருந்து பெங்களூருக்கு ஹம்சஃபர் வகையிலான சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த சிறப்பு ரயில் இம்மாத இறுதியில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 06083 06084 Thiruvananthapuram north SMVT Bangalore Thiruvananthapuram north special. இந்த சிறப்பு ரயில் போத்தனூர், ஈரோடு, சேலம் வழியாக இயக்கப்படுகின்றது. திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து ஜனவரி 21 மற்றும் 28 ஆகிய 2 சேவைகளும், SMVT பெங்களூரிலிருந்து ஜனவரி 22 மற்றும் 29 ஆகிய சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக இந்த ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க.
இந்த ரயிலோட பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இதே SMVT Bangalore Thiruvananthapuram இயக்கப்படும் ஹம்சஃபர் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கிட்டு வராங்க. இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரையெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு பரிந்துரையின்படி இந்த ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து பெங்களூருக்கும், மற்றொரு பரிந்துரையில் திருவனந்தபுரத்திலிருந்து ஷிமோகா வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக இயக்கப்படும். இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதே போலவே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாளைய தினம் பெங்களூரு சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 07319 07320 KSR Bengaluru Chennai Central KSR Bengaluru special. இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் பகல் நேர ரயிலாக இயக்கப்பட உள்ளது. நாளை தினம் ஜனவரி 10 இரு மார்க்கத்திலும் இயக்கப்படுகின்றது. KSR பெங்களூரிலிருந்து நாளை காலை 8:05 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மதியம் 2:40 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிருந்து நாளை மாலை 3:40 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் KSR பெங்களூருக்கு இரவு 10:50 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் KSR பெங்களூரிலிருந்து யஷ்வந்த்பூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், குடியாத்தம், காட்பாடி, சோளிங்கர், அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை ஒரு AC 2 tier, ஒரு AC 3 tier, 11 sleeper, 2 unreserved, 2 SLR சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகள் இருக்கின்றது. ஹூப்ளி KSR Bengaluru இடையே இயக்கப்படும் தினசரி ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. இவ்வாறு தான் தென்மேற்கு ரயில்வே சார்பாக பொங்கல் சிறப்பு ரயிலை பெங்களூரிலிருந்து யஷ்வந்த்பூர் வழியாக சென்னை சென்ட்ரல் வரை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. முன்பதிவு ஏற்கனவே துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே திருவண்ணாமலை கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயிலை ஒரு நாள் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. Train number 06130 06129 Villupuram Tiruvannamalai Villupuram MEMU special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜனவரி 13 திங்கட்கிழமை இரு மார்க்கத்திலும் ஒரே ஒரு நாள் மட்டும் இயக்கப்பட உள்ளது. விழுப்புரத்திலிருந்து ஜனவரி 13 திங்கட்கிழமை காலை 9:25 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அதே நாளான ஜனவரி 13 திங்கட்கிழமை மதியம் 12:40 மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விழுப்புரத்துக்கு மதியம் 2:15 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். 8 பெட்டிகளை கொண்ட முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்திற்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.